டேய் நில்றா. நீ நாடா நெக்கலா வண்டி ஓட்டுன்னு வந்து என் தம்பி அடிச்சு நீ மட்டும் போயினே இருக்கிற?
சாரிண்ணே, தெரியாமல் இஷ்டண்ணே.
டேய் சாரிலாம் கேட்காத.
அண்ணே, நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க, நான் ஒருத்தன் தானே இருக்கேன்.
டேய் ரெண்டு பேரும் அந்த பக்கம் போ. டேய் வண்டி ஏன் அப்படி ஓட்டுன?
டேய், நாங்க அப்படியே தான் ஓட்டுவோம்.
உன்னால என்னடா பண்ண முடியும்?
நீங்க என்னடா ஓவரா பேசுறீங்க?
அண்ணே, இப்போ கூட பாருங்க, நாங்கள் மூணு பேர் இருக்கோம், நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
சரி நீ வண்டி எடுத்துன்னு கிளம்பு.
நான் வரேண்ணே, வரேண்ணே. அண்ணே வரேண்ணே. இப்போ ரெண்டு ரெண்டு பேர் கரெக்டாக இருங்க, இப்போ வச்சிங்க.
தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி.